ஆனால் இந்த வீட்டில் ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு இப்போ தான் தெரியும். ஏய்
ப்ரோ ப்ரோ ஒன்
ப்ரோ, ஓகே, இப்போ அந்த பொண்ணுகிட்ட நம்ம கனெக்ட் இது பண்ணி பார்க்கலாம், பேசி பார்க்கலாம். அவங்க இங்கே இருக்காங்கன்னா நம்ம ஏய்
ப்ரோ ஏதோ சவுண்ட் கேட்டுச்சு உங்களுக்கு கிட்ட.
என்ன பிரச்சனை, எப்படி செத்து போனீங்க சொல்லுங்க.
ப்ரோ, இங்கே யாராச்சும் இருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் கொடுங்க.
என்ன மாமான்னு?
வணக்கம் மக்களே.
வணக்கம் மாப்ள.
வாங்க மாமா.
ஏய் சொல்லவே இல்லை.
என்னடா அவன் டிக்கி கட்டுறா?
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் மாப்பிள்ள.
கைஸ், இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பசங்களாம் சேர்ந்துருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து
ஸோ அதனால ஒரு
ஒரு
இதை யோசிக்கிறது மறந்துட்டேன்.
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே, உண்மையில கொடுக்கல உம்மா தெரியாது.
கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரிச்சுவல் தாங்க பண்ண போகிறோம். பேய் இருக்கா இல்லையா? இவனை பார்க்காதீங்க, இருஷா நம்ம பார்க்கலாம்.
இங்க பாருங்க ப்ரோ, பேய் வீட்டுல உட்காந்து பேய் தின்றா தின்றான் ப்ரோ.
ஏய் பரது, ரத்தம்லாம் விட போகிறோம் பாருங்க.
சாரி, பாத்திருவான்
உங்களுக்கு ரத்தம் சின்ன போகிறோம். ஒரு லைக் தட்டி விட்ருங்க.
உப்பு
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிங்க ப்ரோ.
ஸ்நாக்ஸ்.
அது லாஸ்ட் டைம் சாப்பிட்றியாடா?
ஆமா ஆமா ப்ரோ, இதுக்கப்புறம் சாப்பிடாம மாட்டோம் தெரியாதுல்ல. என்ன ப்ரோ உனக்கு ஒரு வாய்
போதும், வேறு எதுவும் வேணுமா?
ப்ரோ? ஒழுங்கா ஏன் ப்ரோ பயமா ப்ரோ?
போதும் போதும், பயம் நடுங்குது, கை காலெல்லாம் நடுங்குது. இப்போ
ஓ my God,
இது மூட்டி இது நான் அம்மா பார்க்காம தான் நல்லது அந்த வீடியோ.
ஓ மசி ஆமாடா.
அவ்வளோ பாருங்க ப்ரோ, எங்களுக்கு இப்போ சாவு மணி கேட்குது ப்ரோ எங்களுக்கு.
கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரிச்சுவல் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த ஆர்ட்ஸ்லாம் பண்ணலாம் வாங்க.
கோலம் போடணும் ஃபஸ்ட்டு.
இருபது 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 நம்ம ஃபார்மாக போடலாம்.
திரும்ப உப்பெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படியே.
முக்கோணம் தானே, இப்படி தானே தவிர்த்தா அப்போ இப்படி வரணும்.
இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு ஒன்றும் புரியல. ஆனால் அவ்வளோ பெரிய போட்டோம், ஸ்டார் சின்னதாக இருக்கு, வட்டம் பெருசாக இருக்கு.
ப்ரோ அப்பதான் ப்ரோ ரெண்டு பேர் உட்கார முடியும். இங்க ஒரு பேய், இங்க ஒரு பேய், அப்படி
பேய் பேய்
அவரை அவரை கூப்பிடுங்க, அவரை அவரை உட்கார வைங்க.
நாலு பேர் உட்கார முடியும் ப்ரோ.
கைஸ், இது எந்த அளவு உண்மையாக இருக்குன்னு தெரில, பட் மன்னிச்சுக்கோங்க.
மச்சா, இப்போ சும்மா பண்ணிக்கிறாடா
அதுதான் எங்க அம்மாவா நான் என்னைய வீட்டுக்கு தேத்தாது.
இன்னைக்கு துளசி வீட்டுக்கு போகிறோம்.
மச்சான்.
கைஸ்,
வேற இன்னும் இன்னும் வேற என்ன என்ன போடுது?
ப்ரோ. ஏய் கேண்டில் எங்கடா?
எலுமிச்சை பழம், கருவேப்பிலை
ஏய் சுமாரு
கேண்டில் எங்கடா
இது எந்த அளவு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல,
மச்சான். எலுமிச்சை பழம் தானே கொஞ்சம் த்ரில்லாக இருக்கும்டா மச்சான்.
ப்ரோ?
எப்பவுமே அதான்டா போடுது.
பார்ப்போமே.
இதெல்லாம் வந்துட போகுது ப்ரோ வீட்டுக்கு அமைதி.
ஏய் ப்ரோ, எலுமிச்சை பழம் ப்ரோ
போதுமா? இப்போ எப்படி நம்ம இது கண்டு இருக்க இல்லைன்னு எப்படி தெரியும்?
சொல்லு மச்சான்.
அது பார்த்துக்கலாம். இங்கே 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 ஒன்று
ஏய் டேய் அதுதான்
டேய்
எடுத்து வைங்க.
டேய் டேய் அது ஆஃப் பண்ண சொல்றோம் இருப்பா.
ஏய் சண்டல் ஒன்று வைக்கலாம்.
மச்சான், பேய் வந்துச்சுன்னா இது எரிய எரியாது. ஆ, அதுக்குன்னு வாயில போட்டு போட்டு போடு.
டே டே டே, நான் வீடியோ எடுக்கிறேன்டா.
என்னடா ஊதி விடுறா?
டே டே டே, அழிச்சிட்டான்டா எல்லாத்தையும்.
நான் இப்ப ஆரம்பிச்சிட்டாத ஆரம்பிக்காத.
குரு குரு குரு, ஏய் இரு இரு இரு, நானே முடிச்சு விட்டுறேன்
தீப்பெட்டி எங்க?
சீரியஸா கேட்க போற நீ?
நான் சீரியஸா அந்த குச்சி எங்க?
மச்சான். பண்றோம் இன்னைக்கு பேய் இருக்கிறத பார்த்துறோம்
குச்சி வேணும் இப்போ, தொடக்குச்சி.
டேய் டேய் என்ன பக்க பக்க.
கைஸ், ஓகே, ரிச்சுவல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த கண்ணாடி ஒன்று வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது இருக்கட்டும் அப்படியே. ப்ரோ ரெடியா?
ஓகே ப்ரோ.
கண்ணாடி கழட்டிரு நீ.
ப்ரோ. கொஞ்சம் ஏய் சும்மா இருங்கடா, சும்மா
ஏன் பயம் தெரியக்கூடாதா கண்ணாடியே?
ஆமா ப்ரோ, ரொம்ப பயம் ப்ரோ எனக்கு.
அம்மா ஊதுங்கன்னா கபால் போட்டுருக்கோம்.
மசாலா ஊத மாட்டேன்டா, ஆகும் பார்த்துக்கலாம்டா.
ஆ கஷ்டமா
மூர்த்தியா ஓகேவா?
ஆ பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
இன்னைக்கு ஒரு பேய் பார்த்தோம். ஏய் அங்கே ரெடி, அங்கே
ஓகே.
ஓ ஏய் லைட் ஆன் மச்சி. ஏய் சீரியஸா ப்ரோ, நீ பயமா இருக்கு.
ப்ரோ பேய் முறைகிறோம்.
ஆனா அவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
கைஸ் ஐயோ கேமரால தெரியலடா. அந்த அந்த லைட் இல்லைன்னா செம்மையாக இருக்கும்.
ஆமா தெரியலையா?
ஆஃப் பண்ணு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
கொஞ்சம் ஆ நிக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆனால் ஏதோ நிற்கிற மாதிரி இருக்கு, உருவம் நிற்கிற மாதிரி இருக்குது. ஆ ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு தான் இருக்குது.
ஏன் ப்ரோ ஸ்டார்டிங்ல பண்ண எப்படி ப்ரோ?
சரி பார்த்துக்கலாம்.
ஓகே
ஆ
சரி ஸ்டார்ட். சரி ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஏன்னா இப்படி மாற்றி உடச்சிட்டேன்,
ப்ரோ ஓகே. டேய் அப்படி வைக்காதடா லூஸு.
மாற்றி உடச்சிட்டேன்னா என்ன பண்ணுறது?
இந்த ஸ்டிக் வச்சிட்டான்டா
இந்தா அவ்வளோதான்.
அதே என்ன பண்றது?
இப்படி இப்படி
ஆடும்.
அப்படி ஆடும்.
இப்படின்னுவேன்.
சரி ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுவோமா?
மச்சான் லைட்டு கம்மியாக இருக்கும்.
கொஷின் எனக்கு ஒரே கேள்வி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்.
சரி ப்ரோ எனக்கு ஒரு டவுட்டு.
லைட்டாக
ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து மச்சான் வந்து என்ன சொன்னான், இந்த வீட்டில் வந்து யாரோ செத்துட்டாங்க மச்சான் அப்படின்னு சொன்னான்.
ஏய் எங்கடா
ஆனால் எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஆனால் கேளுங்களா, சரி உண்மையாவா?
மச்சான் என்ன சொல்ற? அப்படியா?
ஏ ஒரே ஒரு டைம் சும்மா இந்த பெட்ரூமில் தூக்கு போட்டுன்னு ஒருத்தர் செத்தான்.
டேய் தூக்கு
சும்மாவா?
மச்சான் சும்மா எந்த ரூம்ல மச்சான்?
போட்டுனாடா.
இது பெட்ரூம் மச்சான்,
டேய்
அது பொண்ணா பையனா?
டேய் டேய் டேய்
வா
என்ன பிரச்சனை?
பொண்ணு அதுல பொண்ணா அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது இருந்திருக்கும். அதாவது ஒரு ஒரு மாதிரி இதா இருந்திருக்கும், கஷ்டத்துல இது பண்ணிருப்பாங்க.
அஞ்சு ரூபாய் சொல்றான்.
அஞ்சு வருஷம் ஆச்சா?
அஞ்சு ரூபாய்க்கு லாக்கி.
டேய் அஞ்சு ரூபாய்க்கு தர்றானா ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறான்டா பாருங்க. ஏய் சும்மா நாம பேசுவோம் ப்ரோ, நீ இது ப்ரோ
டேய் சும்மா சார்ஜ் இல்லடா.
டேய் அறு போடுறான்டா.
டேய்
டேய் நீ ஜாஸ்தி பேசுறான்டா இவன்.
ஏய் சார்ஜ் இல்லடா. டேய்
அப்படிதான் மச்சான் பேசணும் ஜாலியா.
சரி
நான்லாம் நான் வந்து எவ்வளவு வீடியோ பார்த்துக்கிறேன் அதுல.
இதாயிடுது.
பேய்
ஓகேவா
இப்போ என்ன பண்ண போறோம்னா பேய் இருக்கா இல்லையான்னு பார்க்க போறோம்.
ப்ரோ?
ஸ்டார்ட்
ஓகே இப்போ அந்த பொண்ணுகிட்ட நம்ம கனெக்ட் இது பண்ணி பார்க்கலாம், பேசி பார்க்கலாம். அவங்க இங்கே இருக்காங்கன்னா நம்ம ஏய்
ப்ரோ ஏதோ சவுண்ட் கேட்டுச்சு உங்களுக்கு கேட்டுச்சா?
இல்லை வெளியில் போல. சரி ஓகே. ஏய்
ப்ரோ இது என்ன
ப்ரோ என்ன
டேய் என்னடா இது?
ப்ரோ? சரி யாரா மச்சான்?
ஆனால் கிச்சனில் செண்டு பாட்டில் வருது.
ப்ரோ ஸ்மெல்லுக்கு
ப்ரோ
அப்பா
சரி ப்ரோ அவங்க ஏதாச்சும் நம்ம கிட்ட சொல்ல வராங்களா?
சரி காற்றுல விழுந்துருக்கும். ஓகே
இல்லை இல்லை நம்ம கிட்ட ஏதாச்சும் சொல்ல வராங்க கேட்போமா? ஒரு ரேண்டமாக இது பண்ணி பார்க்கலாமே, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே கைஸ் இப்போ நம்ம சீரியஸாக பார்த்தீங்கன்னா இது நாங்கள் ரேண்டமாக ஓகே வீக்கெண்ட்னால இப்படி வீடியோ எடுத்தோம், நமக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு அப்படின்னு.
ஐயோ
ஆனால் இந்த வீட்டில் ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு இப்போ தான் தெரியும். ஏய்
ப்ரோ ப்ரோ ஒன்று
டேய்
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஆ சரி சார். ஐயோ ஐயா சுக்கரி
நான் மோனிகானே உடனே பேடி மோனிகா பாட்டு
நான் சொல்லுவேன் அது மோனிகா என்ன மோனிகான்னு.
எப்படிடா நிஜமா நிஜமாடா பாட்டு போட்டு வெறுப்பு சொல்லடா போய்
மசா கண்ணி போடல பூலகம்.
ஆ ப்ரோ மஸ்தா. ஆ ஏ
ப்ரோ. ஓகே அந்த பொண்ணு பேர் ஏதாச்சும் ஞாபகம் இருக்குமா? ஏதாச்சும் சொல்லியிருப்போம்.
மோனிகான்றா மச்சான்.
ஏய் டேய் நீ ஏன் சிரிக்கிற? நீ ஏன் சிரிக்கிற? ஏய் இவன் ஃபர்ஸ்ட் சிரிச்சான், நல்லா தெரியுது.
ஏய் பொண்ணுல உங்களுக்கு ரெண்டு பேர் சாவி பாருங்க கிளாஸ் கொஞ்சம் மூஞ்செல்லாம் உருன்னு
ஆ ஆ சாவடிங்க ரெண்டு பேரும்.
ஓகே சரி ஓகே.
வச்சுக்கோடா. ரியலா மச்சான் பாரு ஃபுல்லா ரியலிஸ்டிக்கா இருக்கும்.
சுத்துல விட்ட மாதிரி இருக்குன்னு இப்போ.
டேய் ரியலிஸ்டிக்கா பண்ற மாதிரி இருக்கணும் மச்சான், அப்பதான் நல்லா இருக்கும் பாக்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ஏ அவனுக்கு வேர்த்து கொட்டுறடி அவனுக்கு சுமாரா.
ஸ்கூல்ல நடந்து.
ஏ ஏ பத்து பர்சன்ட்டுக்குடா டேய்.
டேய் டேய் அதில பாரு, வீடியோ எடுக்கிறது வந்து நல்லா ரியலிஸ்டிக்கா பண்ணணும்டா.
ஐ ஷோ ஷோ அவ்வளோதான் ஸ்டார்ட்
நீங்க மயிராட்டம் பண்றீங்க. ஓகே குடுறா, ஸ்டார்ட் பண்றா.
Bro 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 bro
இவன் இப்பயே ஓடிடுறான்டா டேய்.
ரியலிஸ்டிக்கா எனக்கு
bro okay.
டேய் ஐயோ, நீ ஏன்டா சிரிச்சுன்னு இருக்கிற புட்டி குதிய?
ஓகே
ஆனால் வீடியோ எடுக்கிறவனா பரவாயில்லடாப்பா, கிரேட் தானேப்பா, வச்சு சமாளிப்பான் பத்தியா.
அவன் பாவண்டா, அவன் டேய் சாவான்டா அவன் வீடியோ இருக்கிறவன்.
ஏய் நீ லைட்டை கொஞ்சம் தராதடா டே. நீ தான் லைட் தான் நல்லா
உன்ன மாதிரி
அதான்
பிடிச்சிக்கிறேன்டா, இப்படி பிடிச்சிக்கிறேன்டா லைட் வரும்.
நீ சிரிச்சா மொத்தம்
நான்
மோனிகா
மோ ஏய் மோனிகா, ஐசா மோனிகா ப்ரோ, நம்ம பா ப்ரோ ப்ரோ நம்ம பாட்டு பாட்டு வெறுப்பேத்திட்டோம் ப்ரோ.
மோனிகா ஏய் சும்மா இருக்கடா. ஏய் ஏன்டா டேய் சும்மா இருடா.
பாட்டு டக்குன்னு இல்ல ப்ரோ, தலைவர் பாட்டு ப்ரோ அது.
ப்ரோ.
ஏய் இல்லடா அஞ்சு வருஷமா
கூலி படம்.
அந்த பொண்ணு பேர் மோனிகா.
இருக்காங்கடா.
அதான் ப்ரோ, கூலி படம். அனிருத் பிஜிஎம் first first
ஆ
டேய் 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 சும்மா இருடா டேய்.
bro. Bro bro என்ன ப்ரோ இது?
சவுண்டு
ஏய் ஏய் எந்த எந்த ரூம் ப்ரோ சொன்ன?
ப்ரோ ப்ரோ அதான் ப்ரோ, உள்ள போ ப்ரோ நீ.
இதான் ப்ரோ, இது இது
ஏய் போ.
ப்ரோ நாங்களாம் இருக்கோம் ப்ரோ, நான் எங்கே இருக்கோம் நாங்களாம்.
ஏய் கொலு சத்தம் கேக்குது, கொலு சத்தம் கேக்குது. ஏய் சும்மா இருங்கடா சும்மா. Okay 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 okay.
Bro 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 இந்த வீட்டு அப்படியே வாங்க ப்ரோ, அப்படியே கிளம்பிடலாம். ரொம்ப சவுண்ட் கேட்குது, ஏதாவது நம்ம பிரச்சனை ஆகிடும் ப்ரோ.
பா வண்டி போகுதுடா அப்பா. ஐயோ
ப்ரோ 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 சீரியஸாக கிளம்பிடலாம் இப்படியே.
இல்லை இல்லை ஓகே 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 பிரச்சனை இல்லை.
ப்ரோ ஃப்ரிட்ஜு
பிரச்சனை இல்லைங்களா? அங்கே பாருங்க, கொலுசு தான் கேட்குது, ஏதோ கேட்குது.
சரி ஓகே ப்ரோ, நீ கேள்வி கேளு ப்ரோ.
சரி கேள்வி ப்ரோ.
இங்கே இருக்கீங்களா இல்லையான்னு கேள்வி கேளு.
ஹாய் மோனிகா, இருக்கீங்களா இல்லையா? மோனிகா
ஏய்
ப்ரோ சவுண்டு கேட்டுச்சா? இருக்காங்களா? அப்படியே பேச்சு கேளுங்க.
மோனிகா இருக்கீங்களா இல்லையா?
ஏய் ஏய் உங்களுக்கு என்ன பிரச்சனை கேளு, எப்படி இறந்தாங்கன்னு கேளு.
மணி
உங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி செத்து போனீங்க சொல்லுங்க.
கேளு ப்ரோ. ப்ரோ பார்த்தீங்களா ப்ரோ?
டேய்
ப்ரோ தலகாணி அவங்க உள்ளே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கோவப்பட வேணாம். அவங்க
ஏய் இல்லைடா அஞ்சு வருஷமா இருக்காங்களா, ஒன்றும் ஆகாதப்ப இது போட்டு எப்படிடா?
ப்ரோ தலகாணி அங்கே தூக்கி ஏறுறீங்கன்னா நம்ம மேலே கோவமா இருக்கணும் இல்லை அவங்க கிட்ட சொன்னீங்க
நானே தினமும் ரூம்ல தனியாக தான் தூங்குறேன், எனக்கே ஒன்றும் ஆகுறது இல்லை.
ப்ரோ. ஆனால் இங்கே பாருங்க ப்ரோ, எப்படி ப்ரோ தானா வந்துடுவான் ப்ரோ? எப்படி ப்ரோ வந்திருக்கோம் ப்ரோ?
ஏய் என்ன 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 வந்துச்சு இப்போ?
ப்ரோ ப்ரோ சீப்பு ப்ரோ. இப்போ ப்ரோ ப்ரோ கை காலெல்லாம் பாரு ப்ரோ, புல்லரிக்குது ப்ரோ எனக்கு. போயிடலாமா
இன்னொரு வாட்டி
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ப்ரோ? ப்ரோ ப்ரோ கிளம்பலாமா?
சரி நீ இங்கே இங்கே இங்கேருந்து உட்காரு.
சீரியஸா?
இங்கே இங்கே
ஏய் ப்ரோ நீ விளையாடாத ப்ரோ, கிளம்பலாம். பெருசா தூக்கி அவன் பாடுறான் மச்சான், நம்ம ஸ்பானர் தூக்கி போடுறான்.
வந்துருக்கோம் மச்சான் பேயா. ஏய் கிட்ட இருக்கீங்க
ஏய் அந்த மாதிரி அந்த மாதிரி ஸ்பாஞ்சா போடுல சாவச்சிருவாங்க.
நீ கூட நீ போடாத கூட நீ கூட இங்க.
அதான் அவன் தூக்கி போட்டா மண்ணிலே போடுற போற.
இங்கே யாராச்சும் இருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் கொடுங்க. ஏய்
ப்ரோ ப்ரோ அடா
எப்படியோ பையனே
ப்ரோ இங்க பாருங்க, இப்போ அடாப்டர் ப்ரோ.
ஏய் இது போச்சுடா இப்போ. ஏய்
ப்ரோ ஆதில் ப்ரோ, இங்க உட்கார ரொம்ப உண்மையா சொல்றேன், உட்கார ரொம்ப டேஞ்சரு. கிளம்பிடலாம்.
வாங்கிடா இந்த சாவரிக்கோட லாஸ்ட் அது மாதிரி பண்ணலாம்டா.
ஆறுமா
டேய் ஒழுங்கா டேய் அப்பா, டேய் சிக்னலே தராதா, சும்மா போய் நில்றா.
ப்ரோ நீ நீ ஆ
சும்மா தான் இது ஏதாவது தூக்கி போட்டு போடுறான்.
ஏதோ உருவம் தெரியுது கைஸ். இப்போ இங்கே ஒரு உருவம் வந்துச்சு போச்சு, பின்னாடி ஏதாவது உருவம் வந்துச்சு போச்சு. ஏய் அங்கே ஒரு உருவம் தெரியுதுடா.
எங்க ப்ரோ?
ஏய் பின்னாடிடா
பேய் ப்ரோ அது.
எப்படி நிக்குதுடா.
ப்ரோ
மச்சான் பேய் பார்த்தா பயப்படுவாங்க.
ஏய் பேய், இவன் என்ன சொன்னாரு? பேய்
அருணுமா
ப்ரோ பாத்து ப்ரோ, இருந்துச்சு ப்ரோ.
என்ன ப்ரோ?
ப்ரோ
பாட்டி இருந்துச்சா? அது என்ன சொல்றான் ப்ரோ?
ப்ரோ பாட்டி புடி இழுத்துருச்சு,
டேய் ப்ரோ நிக்குது ப்ரோ, பேய் நிக்குது ப்ரோன்றான்டா.
நின்னுடுச்சு பேய்க்கு.
என்ன ப்ரோ மோனிகா பாத்துட்டியா?
மச்சான் மச்சான் மோனிகா அது நிக்குமாடா?
டேய் பண்றா, டேய் கண்ணி எரியுதுடா.
மோனிகா இல்ல கைஸ், மாணிக்கா.
உங்களுக்கு தான் போட்டு நிக்க.
பேய் ப்ரோ, பேய் ப்ரோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.